ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
5. கருடன் மிசைவரு, சிம்மேந்திர மத்தியம ராகம், மிஸ்ர சாப்பு தாளம்.
கருடன் மிசைவரு கரிய புயலென கமலமணியென உலகோரே. கருடன் மிசைவரு கரிய புயலென கமலமணியென உலகோரே. கதறியவர் பெயர் செருகி மனமது கருதி முதுமொழிகளை நாடி. கதறியவர் பெயர் செருகி மனமது கருதி முதுமொழிகளை நாடி. திருடி ஒரு படி நெருடி அறிவில செவியில் நுழைவர் கவி பாடி. திருடி ஒரு படி நெருடி அறிவில செவியில் நுழைவர் கவி பாடி. திரியும் அவர் சில புலவர் மொழிவது சிறிது உணர்வகை அறியேனே. திரியும் அவர் சில புலவர் மொழிவது சிறிது உணர்வகை அறியேனே. வருடை இனமது முருடு படும் அகில் மரமும் மருதமும் அடிசாய. வருடை இனமது முருடு படும் அகில் மரமும் மருதமும் அடிசாய. மதுரம் எனும் நதி பெருகி இரு கரை வழிய வகை வகை துதி பாயும். மதுரம் எனும் நதி பெருகி இரு கரை வழிய வகை வகை துதி பாயும். குருடி மலை உறை முருகா குலபட குவடு தவிடழ மயிலேறும். குருடி மலை உறை முருகா குலபட குவடு தவிடழ மயிலேறும். குமரா குருபர திமிர தினகர குறைவிலி மயவ பெருமாளே. குமரா குருபர திமிர தினகர குறைவிலி மயவ பெருமாளே. திரியும் அவர் சில புலவர் மொழிவது சிறிதும் உணர்வகை அறியேனே. அவர் சில புலவர் மொழிவது சிறிதும் உணர்வகை ஆகிறேனே. குமரா குருபரதி மிரதினகர குறைவிலி மயவர் பெருமாளே. குமரா குருபரதி மிரதினகர குறைவில் இமயவர் பெருமாளே.
பாடல் எண் 735. கருடன் மிசைவரு குருடிமலை திருப்புகழ். கோவையில் சின்ன தடாகம் என்ற ஊருக்கு அருகில் உள்ள மலையே குருடிமலையாகும். மலை உச்சியில் ஒரு காலத்தில் இருந்த கோயில் தற்பொழுது இல்லை. மலையைச் சுற்றிலும் காடுகள். மலை உச்சியில் ஒரு நீர்ச்சுனை உள்ளது. இதுவே திருப்புகழில் குறிப்பிடப்பெறும் மதுர நதியாக இருந்திருக்கலாம். கருடன் மிசைவரு கரிய புயலென கமல மணியென உலகோரை. கருடன் மேல் வருகின்ற கருமேகம் போன்ற திருமால் நீ என்றும், தாமரை பதுமநிதி மணி சிந்தாமணி நீ என்றும் உலகத்தவரை கதறி அவர் பெயர் செருகி மனமது கருதி முதுமொழிகளை நாடி கூச்சலிட்டு பாடி பாடலில் பாடப்படுபவருடைய பெயரை வைத்து அழைத்து மனத்தில் மிக்க கருத்துடன் பழைய செஞ்சொற்களை தேடியும் திருடி ஒரு படி நெருடி அறிவிலர் செவியில் நுழைவன கவிபாடி திருடியும் ஒரு படியளவுக்கு திரித்து அப்பாடலில் அமைத்தும் அறிவில்லாதவருடைய செவியிலே நுழையும்படியாக பாடல்களை பாடி திரியும் அவர் சில புலவர் மொழிவது சிறிதும் உணர்வகை அறியேனே. திரிகின்றவர்களாகிய சில புலவர்கள் கூறும் நெறியை சற்றேனும் உணரும்படியான வழியை அறிந்திலேன் நான். வருடை இனமது முருடு படுமகில் மரத மருதமும் அடிசாய. மலையாட்டின் கூட்டமும் கரடு முரடு உள்ள அகில் மரமும் மருத மரமும் அடிபெயர்ந்து சாயும்படி மதுரம் எனு நதி பெருகி இருகரை வழிய வகை வகை குதிப்பாயும். மதுரம் என்னும் ஆறு பெருகி இரண்டு கரைகளும் வழிய பல வகையாக குதித்து பாய்கின்ற குருடி மலையூரை முருக குலவட குவடு தவிடேழ மயிலேறும். குருடிமலையில் விற்றிருக்கும் முருகனே, சிறந்த வடமலை கிரௌஞ்சம் தவிடுபொடியாய் தூளெழ மயில் ஏறும் குமர குருபர திமிர தினகர குறைவியில் இமையவர் பெருமாளே. குமரனே குருபரனே, இருட்டுக்கு அஞ்ஞான இருளுக்கு தினகர ஞான சூரியனே, குறைவில்லாத தேவர் பெருமாளே, சில புலவர்கள் கூறும் நெறியை சற்றேனும் உணரும்படியான வழியை அறிந்திலேன் நான்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.